தமிழக அரசினுடைய சட்டக்கல்வி இயக்கத்தின் கீழ் நடைபெறுகிற நம்முடைய சட்டக்கல்லூரிகளிலே மேலாண்மை படிப்புக்காக இன்றைக்கு 420 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்காக 2167 விண்ணப்பங்கள் ஆன்லைன் வாயிலாக வரப்பட்டு அதில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற மாணவர்களிலே முதல் 10 பேருக்கு, முதல் 10 மாணவ மாணவியருக்கு இன்றைக்கு அவர்கள் எம்எல் படிப்பு படிப்பதற்கான அவர்களுடைய சேர்க்கைக்கான ஆணையினை இன்றைக்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படுகிற நம்முடைய தமிழ்நாடு சட்டக்கல்லூரிகளிலே முதுகலை பட்ட படிப்புகளை, புதிய படிப்புகளை எல்லாம் துவங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதன் அடிப்படையிலே புதிய படிப்புகளும் தொடங்கப்பட்டு இன்றைக்கு அதிகமான அளவிலே மாணவ மாணவிகள் ஏறக்குறைய இன்றைக்கு 420 பேர் இன்றைக்கு மேல்நிலை படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல எதிர்காலம் உண்டு. எனவே அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சார்பிலே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த கிளை சிறைகள் இதெல்லாம் வந்து இப்ப நிறைய டெவலப் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கீங்க, அதிகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது ஏற்கனவே பாழடைந்த இருக்கு
அதிகப்படுத்த போகிறோம்னு சொல்ல இருக்கு. அதாவது பாழடைந்த சிறைகள், அதாவது சில சிறைகள் மூடப்பட்டிருக்கின்றன, அவற்றையெல்லாம் புதுப்பித்து அந்த சிறைச்சாலைகளை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறோமே தவிர புதிய சிறைச்சாலைகள் துவக்கப்படும் என்று சொல்லவில்லை. அந்த எந்தெந்த சிறைகள்லாம், சில சிறைகள் இன்றைக்கு மிகவும் மோசமான நிலையிலே, பழுதடைந்த நிலையிலே சிறைவாசிகளை அங்கே வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அவற்றை நாங்கள் புதுப்பித்து அங்கேயும் சிறைவாசிகள் தங்குவதற்கான வசதியை உருவாக்கி தருவோம்.
சார், அந்த ஆளுநர்கிட்ட இன்னும் எத்தனை பெண்டிங் இருக்கு சார்?
இந்த ஆளுநர்கிட்ட இப்போ அனுப்பினதில் ஒரே ஒரு கோப்பு மட்டும் பெண்டிங்.
தமிழ்நாட்டில் ஒரே ஒன்று ஒன்று.
சார். இந்த ஆன்லைன் ரம்மி இந்த சட்டம் இயற்றப்பது எப்படி இருக்கு? ஏதாச்சும்
நாங்கள் அதை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. அதன் மீது அது சில விளக்கங்களையும் தந்திருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் அது மீது மேல்முறையீடு செய்திருக்கிறோம்.
நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ராவா ஏதாவது மேல்முறையில சொல்லிடலாமா சார்?
எக்ஸ்ட்ரா, அதாவது நம்மளுடைய கருத்துக்கள் சரியாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
கிளாரிபிகேஷன் ஏதாவது?
அதாவது ஆன்லைன் ரம்மிக்கும் ரம்மிக்கும் உண்டான வேறுபாடுகளை சரியாக நாம் விளக்கியிருக்கிறோம். ஆனால் நீதியரசர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மால் இங்கே விளக்க முடியவில்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்திலே நீதியரசர்கள் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே, ஏன்னா ரம்மி என்பது நேரடியாக 2 பேர் விளையாடுகிற விளையாட்டு, அது அங்கே திறமை இருக்கிறது.
ஆன்லைன் ரம்மி என்பது மூன்றாவது நபர் அங்கே அதுக்கு இருக்கின்றார், அவர் அதை இயக்குகிறார், அதை நடத்துகிறார். எனவே அது திறமையின் அடிப்படையிலே கிடையாது. எனவே இதை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் அதிகமாக அதை தெளிவுபடுத்துவோம்.
இப்போ விளம்பரங்களை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எடுப்போமா சார்? ஆன்லைன் ரம்மி தொடர்பான விளம்பரங்கள் தொடர்ச்சியாக.
சார், அதை கண்காணிக்கிறதுக்கும் ஒரு
அது நம்ம இங்கே தமிழ்நாட்டிலிருந்து இதில் மற்ற மாநிலங்கள்லேருந்து விளம்பரங்கள் கொடுக்கிற போது தமிழ்நாட்டிலிருந்து கட்டுப்படுத்த முடியாது. தமிழ்நாடு அரசு அதை ஊக்குவிப்பது கிடையாது, கிடையாது.
சார், குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த போன்ஸ்ல ஆன்லைன் பாத்தீங்கன்னா போன்ல நிறைய அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது. டிவியில வர்றதை விட இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம் இதுல எல்லாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அதை கண்காணிக்க நம்ம ஏதாச்சும் இது பண்ணுமா சார்?
அதை கண்காணிக்க வேண்டியது ஒன்றிய அரசை தவிர நம்மளால் முடியாது. நமக்கு அந்த அதிகாரங்கள் மிக மிக கம்மி தான். அதனால் நம்முடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் நிச்சயமாக செய்து கொண்டிருக்கிறோம்.